தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் ரஹ்மானியா அரபிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஏஹியா சினான் மற்றும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நிசாமுத்தீன் ஆகியோர் பட்டம் பெற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் ஹாஜா மொயினுத்தீன் அவர்கள். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله على سيدنا محمد.